சொல்லியிருப்பாங்க. நுழையும் முன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உயிரின வாழ்வின் அடிப்படை இயற்கை. நாம் நம்பி இருப்பதும் நம்மில் இருப்பதும் இயற்கையே. மூச்சுக்கு காற்று, தாகத்திற்கு நீர், உறைவதற்கு நிலம், ஒளிக்கு கதிரவன் போன்றவை உயிரினங்களின் முதன்மை தேவை. இயற்கையின் கூறுகளில் காற்றின் பங்கு கூடுதலானது. காற்றே எங்கும் நிறைந்திருக்கிறது. மெல்ல தொட்டு சென்றால் தென்றல், தூக்கிச் சென்றால் புயல். உயிரை உள்ளிருந்து உள்ளிருந்தும் காற்று ஒரு உருவம் கொண்டு நம்மிடம் பேசினாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ காற்று வந்து நம்மள்ட்ட பேசுகிற மாதிரி இந்த லெசன் இருக்குது. மனிதா மனிதா அழைப்பது கேட்கிறதா? எங்கு பார்க்கிறாய்? யாரை தேடுகிறாய்? உன் மூச்சை உள்ளே இழு, வெளியே விடு. உன் மூச்சின் உள் சென்று வெளிவரும் நான் தான் பேசுகிறேன். வாழும் உயிர்களின் உயிர் மூச்சு நான். என்னை கண்களால் காண முடியாது, மெய்யால் உணர முடியாது. என்னால் மழை, என்னால் பருவமாற்றம், என்னால் இசை, என்னால் இலக்கியம். இன்னும் என்னை யாரென்று தெரியவில்லையா? நான் தான் காற்று அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது என்கிறார். உலகம் என்பது ஐம்பதும் ஐம்பெரும் பூதங்களால் ஆனதுன்னு யார் கூறுகின்றார் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவற்றுள் என்னையும் ஒன்றாய் சேர்த்தது எனக்கு பெருமையே அப்படின்னு காற்று சொல்லுது. உயிராக நான் உங்களின் இயக்கத்தையும் உலக உயிர்களின் இயக்கத்தையும் தீர்மானிப்பது என் இயக்கம்தானே. அதனால்தான் திருமூலர் தம் திருமந்திரத்தில் மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும் என்று கூறியுள்ளார். பிற்கால ஔவையார் தம் குறளில் வாயுதாரணை எனும் அதிகாரத்தில் வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் என்று என்னை சிறப்பித்துள்ளார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. இந்த லைனை கொடுத்துட்டு யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்குறதுக்கு வாய் வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து பார்த்துங்க, வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம் அப்படிங்கிறத. அடுத்து பல பெயர்களில் நான். உங்களின் பெயருடன் ஒரே ஒரு செல்ல பெயரும் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் எனக்கோ இந்த பூவுலகில் பல பெயர்கள் உண்டு. காற்று, வழி, தென்றல், புயல், சூறாவளி என பல்வேறு பெயர்களால் நான் அழைக்கப்படுகிறேன். பருவநிலை, சூழல், வீசும் வேகம் ஆகியவற்றிற்கேற்ப தென்றல் காற்று, பூங்காற்று, கடல் காற்று, பனிக்காற்று, வாடை காற்று, மேல்காற்று, கீழ்காற்று, மென்காற்று, இளந்தென்றல், புழுதிக்காற்று, ஆடிக்காற்று, கடுங்காற்று, புயல் காற்று, பேய் காற்று, சுழல் காற்று, சூறாவளி காற்று என பல்வேறு பெயர்களால் நான் அழைக்கப்படுகிறேன் அப்படிங்கிற மாதிரி காற்று சொல்லுது. இதெல்லாம் வந்து காற்றுக்கு வரக்கூடிய சிறப்பு பெயர்கள்.
அடுத்து நான்கு திசையிலும் நான், எந்தெந்த திசையில் வீசினா காற்று வந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கிழக்கு என்பதற்கு குணக்கு என்னும் பெயரும் உண்டு. இதை நோட் பண்ணிக்கோங்க. கிழக்கிலிருந்து வீசும்போது நான் கொண்டல் எனப்படுகிறேன். கொண்டலாக நான் குளிர்ச்சி தருகிறேன், இன்பத்தை தருகிறேன், மழையை தருகிறேன். கடல் பகுதிக்கு மேலுள்ள மலை மேகங்களில் சுமந்து வருவதால் மலைக்காற்று எனப்படுகிறேன். அதான் கிழக்கிலிருந்து வீசக்கூடிய காற்று வந்து கொண்டல். இது வந்து மலை மேகங்களை சுமந்து வருவதால் மலைக்காற்று என்றும் அழைக்கப்படுகிறது. மேற்கு என்பதற்கு குடக்கு என்னும் பெயரும் உண்டு. மேற்கிலிருந்து வீசும்போது நான் கோடை எனப்படுகிறேன். மேற்கிலிருந்து அதிக வலிமையோடு வீசுகிறேன். வறண்ட நிலப்பகுதியில் இருந்து வீசுவதால் வெப்பக்காற்றாகிறேன். அதற்கு வந்துட்டு மலைக்காற்று, கிழக்கிலிருந்து வீசும் காற்று. மேற்கிலிருந்து வீசக்கூடிய காற்றுக்கு வந்து வெப்பக்காற்று. அதே மாதிரி மேற்கிலிருந்து வீசுறதுனால இது வந்து கோடை அப்படிங்கிறாங்க. வடக்கு என்பதற்கு வாடை என்று பெயரும் உண்டு. இப்போ வாடை காற்று அப்படிம்பாங்கல்ல. வடக்கிலிருந்து வீசும்போது நான் வாடை காற்று எனப்படுகிறேன். நான் பனிப்பகுதியிலிருந்து வீசுவதால் மிகவும் குளிர்ச்சியான ஊதை காற்று எனவும் அழைக்கப்படுகிறேன். இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இமயமலை வந்து நார்த் சைடு இருக்குது. இப்போ நான் அங்கேருந்து வீசக்கூடிய காற்று வந்து ஜில்லுன்னு தானே இருக்கும். அதனால் வந்து பனிப்பகுதியிலிருந்து வீசுவதால் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. அதை வந்து ஊதை காற்று அப்படின்னு சொல்லுவாங்க. தெற்கிலிருந்து வீசும்போது நான் தென்றல் காற்று எனப்படுகிறேன். மரம், செடி, கொடி, ஆறு, மலை, பள்ளத்தாக்கு என பல தடைகளை தாண்டி வருவதால் வேகம் குறைந்து இதமான இயல்பு கொள்கிறேன். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா சவுத் சைடு வந்து ஹில் ஸ்டேஷன் அதிகமாக இருக்கும். இப்போ அங்கேருந்து வீசக்கூடிய காற்று வந்து மா மலை, இந்த சின்ன கொடி, பள்ளத்தாக்கு இதெல்லாம் தாண்டி வருது. அதனால் வந்து வேகம் குறைஞ்சி ஒரு லைட்டாக நம்ம மேலே வந்து வீசுகிறனால அது வந்து தென்றல் காற்று அப்படிங்கிறோம். இலக்கியத்தில் நான் தென்றலாகிய நான் பலவித மலர்களின் நறுமணத்தை அள்ளி வரும்போது கூடவே வண்டுகளையும் அழைத்து வருவதால் இளங்கோவடிகள் என்னை வண்டோடு புக்க மணவாய் தென்றல். இதுவுமே கேட்க வாய்ப்பு இருக்குது, இதை ப பார்த்து வச்சுங்க. வண்டோடு புக்க மணவாய் தென்றல் என்று காற்றை சிறப்பிக்கும் இலக்கியம் எதுன்னு கேட்பாங்க. யார் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் கேட்பாங்க. பலபட்டடை சொக்கநாத புலவர் எழுதிய பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது என்னும் சிற்றிலக்கியத்தில் பெண்ணொருத்தி நந்தமிழும் தண்பொருநை நன்னதியும் சேர் பொறுப்பிற் செந்தமிழின் பின் உதித்த தென்றலே என தூது செல்ல என்னை அன்போடு அழைக்கிறாள். இதில் வந்து கொஸ்டின் வந்து பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது என்ற சிற்றிலக்கியத்தை இயற்றியவர் யார் அப்படின்னு கேட்கலாம். அந்த அடிகளை கொடுத்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிற மாதிரியும் கேட்கலாம். நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே என பலவாறாக இன்றளவும் இலக்கிய படைப்புகளிலும் திரை இசை பாடல்களிலும் நான் நீங்கா இடம் பெற்றிருக்கிறேன் அப்படின்ட்டு காற்று வந்து தன்னுடைய பெருமையை சொல்கிற மாதிரி இந்த பாடத்தில் கொடுத்துருக்காங்க.
முன்னீர் நாவாய் ஓட்டியாக நான். பழங்காலத்தில் கடல் கடந்த பயணங்கள் அனைத்தும் காற்றாகிய என்னால் இயக்கப்பட்டு பாய்மர கப்பல்களாக நான் திகழ்ந்தேன் அப்படின்னு சொல்கிறது. புறநானூரில் வந்து நளிஈறு முன்னீர் நாவாய் ஓட்டி வழிதொழில் ஆண்ட உறவோன் மருக கலியியல் யானை கரிகால் வளவ அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, கரிகால் பெருவளத்தான், அதாவது கரிகால சோழனை வந்து இந்த அடிகள் புகழுது. சங்ககால பெண் புலவர் வெண்ணிக்குயத்தியார் வழி என குறிப்பிட்டு சிறப்பு செய்திருப்பது என்னையே அப்படிங்கிற மாதிரி காற்று சொல்லுது. கிரேக்க அறிஞர் ஹிப்பாலஸ் என்பவர் பருவக்காற்றின் பயனை உலகிற்கு உயர்த்தினார் உணர்த்தினார் என்பது வரலாறு. பருவக்காற்றினுடைய பயனை உலகிற்கு சொன்னவர் யார் அப்படிங்கிற மாதிரி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹிப்பாலஸ். அதற்கு முன்னரே என் ஆற்றலை பயன்படுத்தி கடல் கடந்து வணிகம் செய்து அதில் வெற்றி கண்டவர்கள் தமிழர்கள். இவர் சொல்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ஆளுங்க வந்துட்டு கடல் வணிகம், அதாவது நமக்கே தெரியும், இந்த இங்கேருந்து வந்து மிளகு வந்து ஏற்றுமதி ஆச்சு, அங்கேருந்து வந்து இறக்குமதி ஆச்சு அப்படின்னு நம்ம வந்து படிச்சிருப்போம். கடலில் போகணுன்னா மேக்ஸிமம் வந்து பருவக்காற்றை பற்றி தெரிஞ்சிருக்கணும். ஸோ வந்து நம்ம தமிழர்கள் வந்து அப்போவே வந்து பருவக்காற்றை பற்றி தெரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மழை தருவேன் நான். நான் பருவ காலங்களில் மேகத்தை கொண்டு வந்து மழையை தருகிறேன். தென்மேற்கு பருவக்காற்றாக, வடகிழக்கு பருவக்காற்றாக உலா வந்து மேகத்தை குளிர்வித்து மழையாக பொழிகின்றேன். கதிரவனின் வெப்பத்தால் சூடாகி அடர்த்தி குறைந்து மேலே செல்லும் நான் அங்கு ஏற்பட்ட வெற்றிடத்தை நிரப்பி நிரப்பியும் பருவக்காற்றாக மாறுகின்றேன். ஜூன் முதல் செப்டம்பர் வரை தென்மேற்கு பருவக்காற்றாகவும், அக்டோபர் முதல் டிசம்பர் வரை வடகிழக்கு பருவக்காற்றாகவும் வீசுகின்றேன். இது நமக்கு தெரியும், தெரிஞ்ச விஷயந்தான். மேக்ஸிமம் வந்து கார்த்திகைக்கு மேலே வந்து பெய்கிற மழையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அடமழையாக பெய்யும். அதெல்லாம் வந்து நமக்கு வடகிழக்கு பருவக்காற்று. இப்போ நம்ம அந்த சம்மர் முடிஞ்சு பெய்யும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து தென்மேற்கு பருவக்காற்று. இந்தியாவின் முதுகெலும்பு வேளாண்மை தானே. இவ்வேளாண்மை சிறப்பதிலும் நாடு தன்னிறைவு பெறுவதிலும் நான் பங்கெடுக்கின்றேன். இந்தியாவிற்கு தேவையான எழுபது விழுக்காடு மழை அளவினை தென்மேற்கு பருவக்காற்றாக கொடுக்கின்றேன் அப்படிங்கிற மாதிரி காற்று சொல்லுது. எத்தனை விழுக்காடு வந்து தென்மேற்கு பருவக்காற்று வந்து நமக்கு பயன் தருகிறது அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. So seventy percentage. தடம் பதிப்பேன் நான். அதுக்கு முன்னாடி தெரியுமான்னு சொல்லிட்டு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க, நம்ம மிஸ் பண்ணிட்டோம். கிபி முதல் நூற்றாண்டில் ஹிப்பாலஸ் என்னும் பெயர் கொண்ட கிரேக்க மாலுமி பருவக்காற்றின் உதவியினால் நடுக்கடல் வழியாக முசிறி துறைமுகத்திற்கு நேரே விரைவில் பயணம் செய்யும் புதிய வழியை கண்டுபிடித்தார். அது முதல் யவன கப்பல்கள் விரைவாகவும் அதிகமாகவும் சேரநாட்டு முசிறி துறைமுகத்துக்கு வந்து சென்றன. அந்த பருவக்காற்றுக்கு யவனர் அதை கண்டுபிடித்தவர் பேராகிய ஹிப்பாலஸ் என்பவரையே சூட்டினார்கள். ஹிப்பாலஸ் வந்து முசிறி துறைமுகத்துக்கு வந்து விரைவில் வர்றாரு. அதனால் வந்துட்டு இந்த கடல் வணிகம் வந்து சிறப்பாக நடக்குது. ஸோ அதனால் வந்து அவங்க வந்து ஹிப்பாலஸ் நினைவாக ஹிப்பாலஸ் பேரையே வந்து சூட்டுறாங்க.
அடுத்து தடம் பதிப்பேன் நான். வடகிழக்கு பருவ காலங்களில் தாழ்வு மண்டலமாக தவழ்ந்து புயலாக மாறி புறப்படுவேன். ஆற்றலுடன் வீறு கொண்டு பயணிக்க தொடங்கினால் என்னை தடுக்க யாராலும் இயலாது. மழையாக புயலாக தடம் பதிப்பேன் நான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என் ஆற்றலை வலிமிகின் வழி இல்லை என்று ஐயூர் முடவனார் சிறப்பித்துள்ளார். வலிமிகின் வழி இல்லை என்ற அடிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்பாங்க. புறநானூறு. அது யார் சொன்னான்னு கேட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐயூர் முடவனார். இது போன்றே மதுரை இளநாகனார் கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது என்று என் வேகத்தை பற்றி குறிப்பிட்டுள்ளார். இதையும் பார்த்து வச்சுங்க. ஆற்றலாக நான் நான் உயிர் வழி தந்து உயிர்களை காக்கின்றேன். தாவரங்களின் ஒளிச்சேர்க்கையில் உணவு உற்பத்திக்கு உதவுகின்றேன். விதைகளை எடுத்து சென்று பல இடங்களிலும் தூவுகின்றேன். பூவின், தேனின், கனியின், தாவரத்தின், உயிரினத்தின் மனத்தை என்னில் சுமந்து புவியின் உயிர் சங்கிலி தொடர் அறுபடாதிருக்க உதவுகின்றேன். நம்ம பயாலஜிக்கல் செயின் அப்படிம்பாங்கல்ல. ஏன்னா இப்போ ஒரு விதையை வந்து காற்று மூலம் அடுத்தடுத்து போகும்போது தான் அது வந்துட்டு அந்த கரெக்டான மண்ணை அந்த தட்பவெப்ப ஏற்ப அந்த செடி வந்து வளரும். இவை மட்டுமல்ல, உங்கள் நவீன தொலைத்தொடர்பின் மையமாகவும் நானே உள்ளேன். இது எதை சொல்கிறாங்கன்னா, அந்த டவர் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம மொபைல் டவரு, அதை சொல்கிறாங்க. காற்றுள்ள போதே மின்சாரம் எடுத்துக்கொள் எனும் புதுமொழிக்கு வித்தாகிறேன். இப்போ காற்றாலை அந்த தூத்துக்குடி ஆரல்வாய்மொழி அந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா காற்றாலை அதிகமாக இருக்கும், அதான் சொல்கிறாங்க. புதுப்பிக்கக்கூடிய ஆற்றல் வளமான என்னை பயன்படுத்தி மின்னாற்றலை உருவாக்கும் பொழுது நிலக்கரியின் தேவை குறைந்து கனிம வளங்கள் பாதுகாக்கப்பட காரணமாகிறேன். உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா ஐந்தாம் இடம் பெற்றுள்ளது என்பதும் இந்தியாவில் தமிழகம் முதலிடம் வகிக்கிறது என்பதும் எனக்கு பெருமையே. இதையும் பார்த்து வச்சுங்க. காற்றாலை உற்பத்தியில் நம்ம நாடு எத்தனாவது இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல. அதில் வந்து தமிழ்நாடு வந்து ஃபஸ்ட் இடத்துல இருக்குது. ஆனால் என்னை உலகிலேயே அதிக அளவு மாசுபடுத்தும் நாடுகளில் இரண்டாம் இடம் இந்தியாவுக்கு என்பதை அறியும் போது எனக்கு பெருந்துயரே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பொல்யூஷனில் வந்துட்டு செகண்ட் பிளேஸில் வந்து இந்தியா இருக்குது, ஏர் பொல்யூஷனில்.
அடுத்து மனிதனால் மாசடையும் நான். நீங்கள் உணவின்றி ஐந்து வாரம் உயிர் வாழ முடியும், நீரின்றி ஐந்து நாள் உயிர் வாழ முடியும், ஆனால் நானின்றி ஐந்து நிமிடம் கூட உங்களால் உயிர் வாழ முடியாது. இதையும் பார்த்து வச்சுங்க, இதையும் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உணவின்றி எவ்வளோ நாள் வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஒவ்வொரு லைனுமே இம்பார்ட்டன்ட். ஏன்னா மேட்ச் the ஃபாலோவிங்கில் கூட கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த உண்மையை நீங்கள் உணர்ந்தும் என்னை நேசிப்பதில்லை. ஒவ்வொரு வினாடியும் நான் உங்களால் மாசுபடுகிறேன். குப்பைகள், நெகிழிப்பைகள், மெது உருளைகள், டயர்ஸ் போன்றவற்றை எரிப்பது, குளிர்சாதன பெட்டி, குளிரூட்டப்பட்ட அறை ஆகியவற்றை மிகுதியாக பயன்படுத்துவது, மிகுதியாக பட்டாசுகளை வெடிப்பது, இதெல்லாம் வந்து நம்ம எவ்வாறு மாசுபடுத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. அதனால் என்னென்ன எஃபெக்ட் வரும்னு பார்த்தீங்கன்னா, கண்ணெரிச்சல், தலைவலி, தொண்டைக்கட்டு, காய்ச்சல், நுரையீரல் புற்றுநோய், இளைப்பு நோய் என பல நோய்களால் துன்பமடைகிறீர்கள். இந்தியாவில் மிகுந்த உயிரிழப்பை தரும் காரணங்களில் ஐந்தாம் இடம் பெறுவது காற்று மாசுபாடு என்பது தெரியுமா உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் மாசுபடுவதால் குழந்தைகளின் மூளை வளர்ச்சி குறைவாக ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் தெரிவித்துள்ளது. காற்று மாசுபடுறதால குழந்தைகளோட பிரெயின் எஃபெக்ட் ஆகுதுன்னு யூனிசெஃப் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னுடைய மேலடுக்கில் உள்ள ஓசோன் படலத்தின் மூலம் கதிரவனிடமிருந்து வெளிவரும் புறஊதா கதிர்களை தடுக்கும் அரணாக விளங்குகின்றேன். அல்ட்ரா வயலட் ரேஸ் இருக்குது பார்த்தீங்களா, சூரியன்லேருந்து வர்றது, அதை வந்து ஓசோன்கிற லேயர் மூலமாக அது வந்து பாதுகாக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. புவியை ஒரு போர்வை போல சுற்றி கிடந்து பருதியின் கதிர்ச்சூட்டை குறைத்து கொடுக்கின்றேன். அதான் சொல்கிறாங்க. சூரியன் அந்த டைரக்ட் ஹீட்டை வந்து இது ப்ரிவென்ட் பண்ணுது. உங்கள் வசதிக்காக என்னை வைத்து குளோரோஃப்ளோரோ கார்பன் சிஎஃப்சி எனும் நச்சுக்காற்றை வெளிவிடும் இயந்திரங்களான குளிர்பதன பெட்டி முதலானவற்றை உருவாக்கி இருக்கிறீர்கள். ஃப்ரிட்ஜில் குளோரோஃப்ளோரோ கார்பன் வந்துட்டு வெளிவருது. அதனால் வந்து ஓசோன் எஃபெக்ட் ஆகுது. இப்போ ஓசோன் எஃபெக்ட் ஆனால் அல்ட்ரா வயலட் ரேஸ் வந்து டேரெக்டாக வந்து நம்ம தோல் மேலே போடும். அதனால் வந்து நிறையா நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை குறைக்கும் விதமாக ஹைட்ரோ கார்பன் என்னும் குளிர்பதனியை இப்போது பயன்படுத்த தொடங்கியிருக்கின்றீர்கள். அந்த குளோரோஃப்ளோரோ கார்பன் பதிலாக இப்போ வந்து ஹைட்ரோ கார்பன் வந்து ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ணுறாங்களாம். உங்கள் நடவடிக்கைகளால் எனக்குள் கலந்துவிடும் கந்தக டை ஆக்சைடு, நைட்ரஜன் டை ஆக்சைடு ஆகியவை மழை பெய்யும் பொழுது நீரில் கரைந்து விடுவதால் அமில மழை பெய்கிறது. இதனால் மண், நீர், கட்டடங்கள், காடுகள், நீர்வாழ் உயிரினங்கள் ஆகியவை துன்பத்துக்குள்ளாகின்றன. இதனால் நான் மிக வருந்துகிறேன். நம்ம ஸ்கூல் புக்கெல்லாம் படிச்சிருக்கோம் சயின்ஸில், அந்த கந்தக டை ஆக்சைடு, நைட்ரஜன் டை ஆக்சைடு வந்து மழை பெய்யும் போது நீரில் கரைச்சினா டேஞ்சரு அப்படின்ட்டு, இதான் வந்து அமில மழை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம்.
மரம் தரும் வரம் நான். ஒரு மணித்துளிக்கு பன்னிரெண்டு முதல் பதினெட்டு முறை மூச்சு காற்றாய் நீங்கள் வெளிவிடும் கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கொண்டு உங்கள் நுரையீரலுக்கு தேவையான ஆக்சிஜனை நான் தருகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேம்பட்ட குப்பை மேலாண்மையை மேற்கொள்ளுங்கள். பொது போக்குவரத்திற்கு முன்னுரிமை தாருங்கள். என்ன சொல்கிறாங்கன்னா, டூ வீலர்ஸு, கார்ஸு இதெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. பஸ்ஸு, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை வந்து யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மின் ஆற்றலால் இயங்கும் ஊர்திகளை மிகுதியாக பயன்படுத்துங்கள். கச்சா எண்ணெய், நிலக்கரி முதலிய புதை வடிவ எரிபொருள்களை தவிருங்கள். வீட்டு சமையலுக்கு விறகுகளை பயன்படுத்துவதை கைவிடுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஜூன் பதினஞ்சு உலக காற்று நாள். ஸோ அதையும் பார்த்துக்குங்க. அவ்வளோதான், இதோட லெசன் முடிஞ்சுச்சு. தெரியுமான்ட்டு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. குளோரோஃப்ளோரோ கார்பனின் ஒரு மூலக்கூறு ஒரு லட்சம் ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்துவிடும். பாருங்கள், ஒரு அந்த ஒரு மாலிகூல்ஸ் வந்து ஓசோனில் இருக்க லட்சம் மாலிகூல்ஸை வந்து காலி பண்ணிடுமா, அதான் சொல்லியிருக்காங்க. அடுத்து காற்றை பற்றி தேவக்கோட்டை வா மூர்த்தி வந்து ஒரு கவிதை எழுதியிருக்காரு, நல்லாயிருக்கும். மென்துயிலாய் உடல் வருடி வாஞ்சையுடன் மனம் வருடி பகலெரிச்சல் பணக்கவலை பயக்குழப்பம் மொட்டை மாடி தனி இரவில் நட்சத்திர கணக்கெடுப்பில் மறுபடியும் தவறவிட்ட தாழாத தன்னிறக்கம் இவை எல்லாமே எளிதாக கரைந்து போகும் மாயங்கள் செய்கின்ற பூங்காற்றே. இத்தனை நாள் உன்னை பாடாதிருந்து விட்டேன், புது கவிதையில் சிக்கி போனேன். பாருங்கள், காற்றை வந்து எப்படி வர்ணித்து எழுதியிருக்காங்கன்ட்டு. தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை திருப்பாவை பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றனர். தனிநாயகம் அடிகள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நூல்களான திருவெம்பாவை திருப்பாவை நூல்களை தாய்லாந்தில் வந்துட்டு அவங்க மொழியில் மொழிபெயர்த்து பாடுகின்றனர் அப்படின்ட்டு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனிநாயகம் அடிகள். எந்த நூல்லன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றே உலகம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு காற்று வந்து தன்னுடைய பயன்களையும் இலக்கியங்களில் வந்து எவ்வாறு வந்து காற்றை புகழ்ந்திருக்காங்க, காற்று உற்பத்தியில் நம்ம இந்தியா, காற்றாலை மின் உற்பத்தியில் நம்ம இந்தியா வந்து எத்தனாவது இடத்துல இருக்குது, தமிழ்நாடு எத்தனாவது இடத்துல இருக்குது, ஓசோன் படலம் பாதிப்பானா என்னென்ன எஃபெக்ட் ஆகும், அது எதனால பாதிப்பு, குளோரோஃப்ளோரோ கார்பன் அப்படிங்கிற மூலக்கூறால் பாதிப்பாகுது, இதை பற்றி பார்த்தோம். இடையில பாருங்கள், தெரிந்து தெளிவோம் அப்படின்னு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு காலத்தில் குழாயிலிருந்து அப்படியே தண்ணீர் குடித்த நாம் நீர் மாசுபாடு அடைந்ததன் காரணமாக அதனை தூய்மைப்படுத்தியும் விலைக்கு வாங்கியும் குடிக்கும் நிலையில் இருக்கிறோம். இப்போது காற்றும் மாசுபாடு அடைந்து வருகிறது. தண்ணீரை புட்டியில் அடைத்து விற்பது போன்று உயிர் வளியையும் விற்கும் நிலையங்கள் தொடங்கப்பட்டிருக்கின்றன. ஒரு புட்டியின் விலை ஆயிரம் ரூபாய்க்கும் அதிகமாகும். என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆக்சிஜன் சிலிண்டர் இருக்குல்ல சொல்கிறாங்க, நம்ம கோவிட் டைமில் ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாமல் எவ்வளோ இது பாதிப்பானோம், அதான் சொல்லியிருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு காற்றை பற்றி பார்த்தோம். பிறிதொரு காணொலியில் மற்றொரு தலைப்பை வந்து பார்க்கின்றேன். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங்.